நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles சார்பாக அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களுங்க. இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஈத்து சுருள் கொம்பு நல்லா பெருங்கூட்டான எருமைங்க. கொம்பு வந்து சுருள் கொம்பாக இருக்குங்க. கொஞ்சம் கீழே சாஞ்ச மாதிரி இருக்கும். முகம் வந்து நல்லா முகலட்சணமுங்க. முகம் வந்து கழியாதுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா பெரு உடம்புல நல்லா பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. மூக்கு அரியலைங்க. நல்ல உடசலான எருமையாக இருக்குதுங்க. நல்லா எலும்பு ஊக்கம், நல்லா கால்கள் நல்லா ஊக்கமான கால்களுங்க. நல்ல தரமான எருமையாக இருக்குது. நல்ல மடிகால் சுத்தமுங்க. நல்ல மடியமைப்பு, நல்ல காம அமைப்புங்க. நாலு காம்பும் பார்த்தீங்கன்னா தெளிவாக பால் வரும். பாலுக்கு நிற்கிறதுக்கான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. பாலோட அளவீடு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10லேருந்து 11 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. காலையில் 6, சாயந்தரம் 5 கறக்கலானாங்களுங்க. 10 லிட்டரு குறையாதுங்க. அதிகபட்சம் 11 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். நல்ல உடசலான எருமையாக, நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. காம்பு பூக்காம்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. சுருள்கொம்பு எருமையாக வேணும், நல்லா பெருங்கூட்டு எருமையாக, அதிக கறவையில் ஒரு தெளிவான எருமை வேணும், எருமையில் எந்த விதமான குறைபாடுகள் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து 75,000 ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குது. நல்ல கறவையில் இருக்குதுங்க. காம்பு பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சி ரெண்டு பேருமே பால் கறக்கிற தரத்தில் இருக்குது. இந்த எருமை வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து காங்கயம் சந்தன பிள்ளை மாடுங்க. மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. 9 மாதம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் 10லேருந்து 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. மாடு சந்தனப்பிள்ளை மாடு. நல்லா கொம்பு தலையில் நல்லா பயிர் கொம்பில் நல்லா தெளிவான அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா பழைய டைப்பான திமிழ் அமைப்புங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல வாழை இருக்கும், புறவேத்தம் எல்லா பொறுப்பும் இருக்குது. காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்குங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். நல்ல மாடாக, நல்லா உடசலான மாடாக, நல்ல கறவையில் ஒரு மாடை இருக்குது. கறவை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் 2, சாயந்தரம் 2 தெளிவாக கறந்துக்கலாம். காம்பு நல்லா ஊசி காம்பாக நல்லா 4 காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவில் தெளிவான காம்பு அமைப்பு, தெளிவான மடி அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல மாடாக வேணும், நல்ல குணமான மாடாக வேணும், நல்லா பொறுமையான ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தெளிவான மாடு, நல்ல கறவையில் கால் அணைக்காமல் ஒரு மாடு வேணும், நாட்டு மாடாக இருக்கணும். நாட்டு மாடு பால் நம்ம வீட்டுக்கு தேவைக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். Athira cattles-க்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நாம் எல்லாத்தையும் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போங்க தான் சொல்கிறோமுங்க. நீங்கள் நேரில் வரும்போது மட்டும் நீங்கள் எந்த மாடு எந்த கன்று வேணுமோ நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்குதான்னு கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. கறவை மாடாக இருந்தாலும் நீங்கள் பால் கறந்து பார்த்து வாங்கிட்டு போய்க்கலாம். சினை மாடாக இருந்தாலும் நம்ம பாலுக்கு நிற்கிறதுக்கும் 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதத்தோடு தான் கொடுக்குறோமுங்க. நல்ல மாடுகள் கன்றுகள் நாம் பதிவில் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து Athira cattle சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு குறித்த நேரத்தில் உங்களுக்கு ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.